ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த ரெண்டாவது T20 மேட்ச்சுங்க. ரொம்ப விறுவிறுப்பாக மேட்ச்சு கடைசி கட்டம் வரைக்கும் சென்று அடிச்சுன்னு சொன்னாங்க. இந்தியா டாஸ் வின் பண்ணி இங்கிலாந்தை பேட் பண்ண சொன்னாங்க. இங்கிலாந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு மேட்ச்சு 2020 மாரி தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஜோஸ் பட்லர் கடைசி வரைக்கும் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி அதிரடியான ஆட்டத்தை அடித்தாங்கன்னு சொல்லலாம். சென்னை சிதம்பரம் ஸ்டேடியத்தில் இந்த மேட்ச் நடந்ததால் பால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு எதிராக இருந்ததால் வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன். வர பேட்ஸ்மேன்கள் எல்லாமே அடிக்கவும் அவுட் ஆகவும் இப்படியே போயிடுச்சுங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்பே இல்லை. 30 ரன் வரைக்கும் தான் பார்ட்னர்ஷிப்பே ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தது. பிறகு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்துவாங்கன்னு பார்த்தா கடைசி நேரம் வரைக்கும் விக்கெட்டை பறி கொடுத்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 165 ரன் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியில் வந்து ஜோஸ் பட்லர் வந்து 45 ரன்னுக்கு அவுட் ஆகியிருந்தார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுமித் 22 ரன் அடிச்சிருந்தார். இதோட பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டரான பிரைடன் கார்ஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரன்னு அடிச்சிருந்தாருங்க. இதனால தான் இங்கிலாந்து ஸ்கோர் வந்து 165 ரன் வரைக்கும் எட்ட முடிஞ்சுது. இல்லைனா 130க்கே ஃபஸ்ட்டு மேட்ச் மாரி சுருண்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா 180 வரைக்கும் அடிக்க முடிகிற மாரி கட்டம் இருந்தது. அவங்க விக்கெட்டை பறி கொடுத்ததால் இங்கிலாந்து வந்து 165க்கே சுருண்டுட்டாங்க. 100 ஸ்பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டும் அக்ஷர் பட்டேல் 2 விக்கெட்டும் எடுத்திருந்தாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட்டு, ஹர்தீப் சிங் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. 166ன்னு வெற்றி என்ற கூட ஆட ஆரம்பித்த இந்தியா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி 166 ரன்னை வந்து குயிக்காக வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து நினச்சிருந்தாங்க. அதான் நடக்காமல் போயிடுச்சுங்க. இங்கிலாந்து பவுலரில் வந்து அலற விட்டாங்கன்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து 6 4 அடித்து அவுட்டாக, சஞ்சய் சாம்சன் அவரும் அவுட்டாக, இந்தியா வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். சூரியகுமார் யாதவ் வந்தார், அவரும் 2 4 அடித்து அடுத்த பாலே அவுட்டாக. இதிலேருந்து பார்த்திங்கன்னா இந்தியா ரன் அடிக்கவும் விக்கெட்டு ஆகவும் அப்படின்னு இருந்துட்டாங்க. கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போயிட்டாருன்னு சொல்லலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திலக் வர்மா தாங்க. அவர் தான் நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி அவர் ஒருவர் மட்டுமே இந்திய அணிக்காக வந்து விளையாடி வெற்றியை வழிவகுத்து கொடுத்தாருன்னு சொல்லலாம். மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் வரவும் போகவுமே இருந்துட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஹர்திக் பாண்டியா அவர் வந்தார். அவரும் ஒரு 2 பால் 4 அடித்தார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கீப்பிங் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். பின்னர் பார்த்திங்கன்னா திலக் வர்மாருக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்குற அளவுக்கு யாருமே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர் அவர் ஓரளவுக்கு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி 20 ரன் வரைக்கும் அடிச்சிருந்தார். கடைசி வரைக்கும் திலக் வர்மாவுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுக்காமலே அவர் வந்து அதிரடியை காமிச்சார்னு சொல்லாங்க. நல்லா ஒரு ப்ரெஷரு கடைசி வரைக்கும் மேட்ச் வந்து பரபரப்பான நிலைமையில போயிடுச்சுன்னு சொல்லாங்க. யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு வந்து நிலைமை இருந்தது. கடைசியில் வந்து ரவி பிஷ்னோய் அவர் வந்து 2 4 அடித்து திலக் வர்மாவுக்கு பார்ட்னர்ஷிப்பு கொடுத்தாரு. ஸோ கடைசி வரைக்கும் நிமிடம் வரைக்கும் திக் திக் தாங்க மேட்ச் வந்து யார் பக்கம் வின் பண்ணுவாங்க அப்படின்றது. ஏன்னா 8 விக்கெட்டு போயிருந்தது. கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போயிட்டார் திலக் வர்மா. அவர் இருந்ததால் தான் மேட்ச்சை வின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. 6 பாலுக்கு 6 ரன் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதில் வந்து சிங்கிள் வைக்க பிசோனி. இப்போ பார்த்தீங்கன்னா திலக் வர்மா ஒரு 4 அடித்து மேட்சை வந்து வெற்றியை வழிவகுத்து கொடுத்துட்டாரு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்ட நாயகன் விருதையும் திலக் வர்மா கொடுத்தாங்க. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.